69% இடஒதுக்கீட்டை பாதுகாக்க கோரியும் சாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்க வேண்டும் என்று சொல்லியும் என்னுடைய அருமை அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் நடைபயணத்தை மேற்கொண்டார்கள். அங்கே ஜாதிவாரியான கணக்கெடுப்பு எடுக்கப்பட வேண்டும், விகிதாச்சார அடிப்படையிலே மக்களுக்கு, விளிம்பிலினை மக்களுக்கும் தங்களுடைய உரிமையை பெற வேண்டும் என்பதற்காக தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் செய்த அன்புமணி ராமதாஸ் அண்ணன் அவர்களுக்கு தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்து, இங்கே நாய்களுக்கும் நரிகளுக்கும் பறவைகளுக்கும் இங்கே கணக்கெடுப்பு இருக்கிறது. ஆனால் இங்கே மனிதர்களுக்கு கணக்கெடுப்பு எடுப்பதற்கு இந்த அரசாங்கம் தயங்குகிறது. இந்த மேடையிலே பாருங்கள், இந்த நாட்டிற்காக சுதந்திரத்திற்காக பாடுபட்ட ஒட்டுமொத்த சமூகமும் இங்கே அமர்ந்திருக்கிறது. தீரன் சின்னமலையினுடைய வாரிசுகள் இங்கே அமர்ந்திருக்கிறது. வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய வாரிசுகள் இங்கே அமர்ந்திருக்கிறது. சத்திரிய குல சிங்கங்கள் இங்கே அமர்ந்திருக்கிறது. உடையார் குல சக்கரவர்த்திகள் இங்கே அமர்ந்திருக்கிறார்கள். ஒரு காலத்திலே தண்ணீரை பாட்டிலே அடைத்து விற்பார்கள் என்று சொன்ன பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய உற்ற நண்பனாக இருந்த கர்ம வீரர் காமராஜர், அணையை கட்டிய கர்ம வீரர் காமராஜருடைய வாரிசுகள் இங்கே அமர்ந்திருக்கிறார்கள். பீரங்கி வாயில் முன்னே நிறுத்தி 5000 துண்டுகளாக வெடித்து சிதறப்பட்ட வீரன் அழகுமுத்துக்கோனுடைய வாரிசுகள் இங்கே அமர்ந்திருக்கிறார்கள். வீரமங்கு வேலுநாச்சியாரை சொந்த மகள் போல பாவித்த திப்பு சுல்தான் ஹைதரலுடைய வாரிசுகள் இங்கே அமர்ந்திருக்கிறார்கள். அந்த சைடை பாருங்கள். இந்த தேசத்திற்கு சுதந்திரம் வேண்டாம் என்று சொன்ன ஒரு கூட்டம், இந்த தேசம் சுதந்திரம் பெற்ற பொழுது தேசிய கொடியை எரித்த கூட்டம், இந்த நாட்டில் அம்பேத்கர் சட்டத்தை எரித்த கூட்டம் இன்றைக்கு நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறது. சமூக நீதி எப்படி அவர்களிடத்திலே வரும்? எங்களிடத்திலே ஒட்டுமொத்த தேசத்திற்காக ஒன்றிணைந்து போராடிய கூட்டத்தை எல்லாம் நீ உயர்ந்தவன் தாழ்ந்தவன், உன்னுடைய சமூகம் பெரிய சமூகம், என்னுடைய சமூகம் பெரிய சமூகம், உன்னுடைய சமூகம் 2 கோடி, என்னுடைய சமூகம் 1 கோடி, 3 கோடி என்று சொல்லி 40 கோடி கணக்கை சொல்ல வைத்த எங்களுடைய சமூகத்தை சொல்ல வைத்து விட்டு சாதி சண்டை போட விட்டு விட்டு எங்களை மீசையை முறுக்கி நீங்கள் ஆண்டு முழுவதும் சாதி சண்டை போட வேண்டும், 1% கீழான சமூகம் இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறது என்று சொன்னால் இதுதான் திராவிடம், இதுதான் திராவிடம்.
1% கீழான சமூகம் இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறது. பீகாரிலே நிதிஷ்குமாரும் இதே நிலைதான். நிதிஷ்குமார் இதே இரண்டு சமூகத்திற்கு 2% கீழான சமூகத்தை சேர்ந்தவர் தான் நிதிஷ்குமார். ஆனால் அவர் ஜாதி வாரியான கணக்கெடுப்பை எடுத்தார். விகிதாச்சார அடிப்படையிலே ஒவ்வொரு விளிம்பு மக்களுக்கும் அவர்களுக்கு சலுகைகள் சென்றடைய வேண்டும் என்று சொல்லி சாதி வாரியான கணக்கெடுப்பு எடுத்த விளைவுதான் இன்று மீண்டும் பீகாரிலே இன்றைக்கு தேசிய ஜனநாயக கட்சி ஆட்சியிலே அமர்ந்திருக்கிறது. ஆனால் இவர்கள் நம்மளை சாதி சண்டை மத சண்டையும் போட விட்டுவிட்டு தங்களுடைய குடும்பத்திற்கு மட்டுமே ஆட்சியை செய்து கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் உடனடியாக ஜாதி வாரியான கணக்கெடுப்பு எடுக்க வேண்டும். நான் மட்டுமே அண்ணன் அன்புமணி ராமதாஸ் போட்ட மீட்டிங்கில் 5 முறை பேசியிருக்கிறோம். பேசிய பேச்சவே திருப்பி பேச வேண்டாம் என்பதற்கு தான் என்னுடைய பேச்சை குறைத்து தொடர்ந்து தமிழக மக்கள், அடித்தட்டு மக்கள், விளிம்பு நிலை மக்கள் முன்னேற வேண்டும் என்று சொன்னால் ஜாதி வாரியான கணக்கெடுப்பு எடுக்கப்பட வேண்டும் என்று சொல்லி பேச வாய்த்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய். ஜெய் ஹிந்த்.